ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம கல்யாண வீடு ஸ்டைலில் கேசரி எப்படி ரெடி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம வீட்டில் செய்கிற கேசரியை விட கல்யாண வீட்டு கேசரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒரு 20 நிமிஷம் டைம் இருந்தாலே இதை ரெடி பண்ணிடலாம். ரொம்பவும் சாஃப்டாக கல்யாண வீட்டு கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கேசரி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் சூடு பண்ணிக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. மெஷரிங் கப் தான் வந்து யூஸ் பண்ணணும்னு கிடையாது. ஏதாவது சின்னதாக கப்பு இல்லைனா வந்து டம்ளர் வச்சு நீங்கள் அளவுகளை எடுத்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு லைட்டாக செவந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக உலர்ந்த திராட்சை சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட வேற ஏதாவது நட்ஸ் இருந்தாலும் நெய்யில் இது மாதிரி சேர்த்து வறுத்துக்கோங்க. திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்ததுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு பிளேட்க்கு மாற்றிடலாம். நாம சேர்த்திருக்க நட்ஸ் எல்லாம் வந்துட்டு லைட்டாக செவந்து வந்தாலே போதும். ரொம்ப வந்து செவக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு இருந்தாலே வந்து போதும். இதெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா அதே கடாயிலேயே எந்த கப்பால நெய் வந்து அளந்தமோ அதே கப்பாலேயே ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இதை லோ ஃப்ளேமில் ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நாம சேர்த்திருந்த ரவை இது மாதிரி நல்லா வறுபட்டு வந்ததுக்கு அப்புறமா இதுல ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் சர்க்கரை கரெக்டா இருக்கும். நீங்க ஸ்வீட் அதிகமா சாப்பிடுவீங்க அப்படின்னா கூட 1/4 கப் கூட நீங்க சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறமா ரவையோட நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதுல 2 கப் அளவுக்கு கொதிக்கிற தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. அப்பதான் சீக்கிரமா வந்து ரவை வந்து வேகும். பொதுவா தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம ரவை சேர்த்தோம் அப்படின்னா லைட்டா அங்கங்க வந்துட்டு கிளறும் போது கட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவே நெய்யில வந்து நம்ம ரவையை வறுத்துட்டு உதிரி உதிரியா ஆனதுக்கப்புறம் நம்ம தண்ணி வந்து சேர்த்தோம் அப்படின்னா ரவை வந்து நமக்கு கட்டிப்படாது. தண்ணி சேர்த்து நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதுல கொஞ்சமா ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா வந்து கலந்து விடுங்க. இது மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கலாம். நான் 2 ஏலக்காய் கூடவே கொஞ்சமாக சர்க்கரை வந்துட்டு சேர்த்து அரைச்சி வச்சுருந்தேன், அதையே வந்து சேர்த்துருக்கேன். ஏலக்காய் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. அடுப்பை முழுசாக குறைச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்ம சேர்த்திருந்த ரவை நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். கடைசியாக இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு வறுத்து வச்சிருந்த முந்திரி திராட்சையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக இதில் நான் டூட்டி ஃப்ரூட்டி வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட டூட்டி ஃப்ரூட்டி இருந்துச்சு அப்படின்னா சேர்த்துக்கோங்க, கலர்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாம் சேர்த்து நல்ல ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளோட கல்யாண வீட்டு கேசரி ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் கேசரி பண்ணும்போது சேம் இதே மாதிரி தான் செய்வீங்க. நான் சொன்ன இதே மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.